வணக்கம். கருட புராணம் பகுதியில் 35வது பகுதியை பார்க்க போகிறோம். மனிதனோட உடலில் நிகழ்கிற அதிசய நிகழ்வு பற்றியும், பிரம்மனுக்கு ஏற்படுற பிரம்மஹத்தி தோஷம் அது எதனால் அது சரியாகுது, எதனால் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் 4 நாட்கள் வரை அவங்க யார் கண்ணுலையும் படாமல் கோவிலுக்கு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். ஆணும் பெண்ணும் இணைந்து தாம்பத்திய உறவு கொள்றதன் மூலமாக பெண்ணோட வயிற்றுல கரு உருவாகும். உருவான கருவானது முழு வளர்ச்சி அடைந்து 10 மாதங்களில் வளர்ந்து குழந்தையாக பிறக்குது. பெண்ணாக இருக்கிறவங்க மாதவிலக்காகி இருக்கும் முதல் 4 நாட்களில் மற்றவங்களின் கண்களுக்கு படாதவாறு தனி இடத்துல இருக்கணும். ஒருவேளை அந்த 4 நாட்களுக்கு அவங்கள பார்க்க நேரிட்டா பார்ப்பவங்களுக்கு பாவம் தான் உண்டாகும். பிரம்மஹத்தி தோஷம் எப்படி பிரம்மனுக்கு உருவாகுது அப்படின்னா பார்க்க போகிறோம். அதாவது தேவேந்திரன் தனது கரங்களில் இருந்த ஆயுதத்தை விஸ்வரூபனின் மீது ஏவுறாரு. விஸ்வரூபனின் 3 தலைகளையும் அது கோய்த்து எரிந்து தலையற்ற உடலில் இருந்து விஸ்வரூபனின் ஆன்மா பிரியுது. அவன் இறக்க தொடங்குறாரு. விஸ்வரூபன் ஒரு அசுரனாக இருக்கும் பட்சத்தில் அனைத்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று உணர்ந்தவராக இருந்து வராரு. விஸ்வரூபனை கொன்ற குற்றத்தினால இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் அந்த இடத்துல ஏற்படுது. பிரம்மஹத்தி தோஷத்தினால தேவேந்திரன் பாதிக்கப்பட்டதும் அந்த தோஷத்தோட விளைவால அனைத்து தேவர்களும் பாதிக்கப்பட துவங்குறாங்க. தேவர்களின் பொலிவானது சிறுக சிறுக குறைய துவங்குது. இதை அறிந்ததும் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷத்தை, அதாவது பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க தங்களால இயன்ற அளவு முயற்சி செய்ய துவங்குறாங்க. தேவேந்திரன் இந்திரனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தை போக்க இந்த உலகத்துல இருக்கிற மரம், மண், நீர் மற்றும் அனைத்து மானுட பெண்களுக்கும் இதை சமமான பங்கிட்டு கொடுத்து விடலாம் அப்படின்னு மற்ற தேவர்கள் எண்ணினாங்க. இந்த தோஷத்தினால ஏற்படும் விளைவுகளை நாங்கள் எந்த விதத்துல நீக்கிக் கொள்ள முடியும் என்று தோஷம் ஏற்ற நால்வரும் தேவர்களிடம் கேட்குறாங்க. தேவர்கள் அவர்களின் வினாவிற்கு விடையளிக்கும் பொருட்டு நீருக்கு தோஷமானது நுரையாகவும், மண்ணிற்கு தோஷமானது உவர் மண்ணாகவும், பெண்களுக்கு தோஷமானது பூப்புவாகவும், மரத்திற்கு அதிலிருந்து வெளிப்படும் பிசினாகவும் பிரம்மதோஷமானது கழியும் என்று சொல்றாரு. தேவகுல வேந்தனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தினை நாங்கள் ஏற்பதனால எங்களுக்கு ஏதாவது நன்மை உண்டாகுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பலன் இருப்பது போல நீங்கள் ஏற்கும் இந்த தோஷத்தினால உங்களுக்கு நன்மையே உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மண்ணேற்ற தோஷத்தினால மண்ணில் சகல உயிர்களும் உயிர் வாழ தேவையான அனைத்து விதமான பயிர் விளைச்சலும் உண்டாகும் அப்படின்னும், நீரானது இறைக்க இறைக்க ஊறும் என்றும், மரங்கள்ல இருந்து வெளிப்படும் காய்கனிகள் அனைவருக்கும் பயனை அளித்து நீண்ட நாட்கள் உயிர் வாழும் அப்படின்னும், பெண்ணானவள் தன் கருவில் இருக்கும் குழந்தை பிறக்கும் வரையிலும் தன் கணவரோடு கலந்து மகிழ்ச்சி அடையலாம் என்றும் தேவர்கள் வரமளிக்கிறாங்க. தோஷத்தின் பலனானது குறைய துவங்கியதும் தேவர்கள் அனைவரும் முன்பு போலதான் தங்களது பொலிவை பெற துவங்குறாங்க.
மாதவிலக்கும் அதோட காட்சியும். பெண் மாதவிலக்கான முதல் 4 நாட்களுக்கு மற்றவர் பார்வையில் படக்கூடாது. காரணம், இந்திரன் பெற்று இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் பெண்களை பிடித்திருக்கிறதுனால அந்த தோஷம் அவங்கள மட்டும் பாதிக்காம அவங்க காண்போரையும் பாதிக்குது. மாதவிலக்கு அடைந்த பெண்ணானவள் முதல் நாளன்று, முதல் 4 நாட்கள் அன்று கொலை செய்த கொலைகாரி போலவும், அதாவது முதல் நாள் கொலைகாரி போலவும், இரண்டாம் நாள் கொள்ளையடித்தவள் போன்றும், மூன்றாம் நாள் அழுக்குகள் நிறைந்து இருக்கக்கூடிய ஆடை போன்றும், நான்காம் நாளில் ஓரளவு தூய்மை அடைந்தவளாகவும் இருப்பாள். விலக்கான காலங்களில் செய்யக்கூடாதவை. ஒரு பெண் விலக்கான காலங்களில் உப்பு நிறைந்த பண்டத்தை உண்ட பிறகு அவளுடைய கணவனையும் குழந்தைகளையும் சூரியனையும் காண வேண்டும். அந்த விதம் இல்லாமல் மீறி சூரியனை பார்க்கறதுனால சூரிய தோஷமும், கணவன் மற்றும் புத்திரர்களை பார்க்கறதுனால அவங்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படும். மாதவிலக்கான காலங்களில் பெண்கள் இறை வழிபாடு செய்யலாமா? மாதவிலக்கு அடைந்த காலத்தில் பெண்கள் இறை வழிபாடு செய்வதை தவிர்க்கணும். அதாவது வீட்டில் இருக்கும் பூஜை அறைக்கு செல்வதை தவிர்க்கணும். கோவில்கள், யாக சிதார்த்த பூஜைகளிலும் பங்கேற்கக்கூடாது. கொடிய யோகம் யாருக்கு உண்டாகும் அப்படின்னு கேட்குறாங்க. பெண்ணானவள் மாதவிலக்கு அடைந்திருப்பாள் என்பதை அறிந்தும் ஆணை கட்டாயப்படுத்தி அவளுடன் இணைய காரணமாக இருக்கின்றவர்களுக்கு கொடிய யோகமும் பாவமும் ஏற்படும். நன்றி.